ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Vinay marketing. இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம ஏற்காடு மற்றும் சேலம் நம்ம போகிற வீடியோ கண்டினியூஸாக உங்களை வந்து ரீச் ஆகும். வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏற்காடில் இடம் வாங்கணும், ஆனால் லேக்குக்கு பக்கத்தில் இருக்கணும், லேண்டு சமமாக இருக்கணும், எனக்கு வந்து நான் வந்தேன்னா டக்குன்னு உள்ளே வரணும், அந்த மாதிரி ஒரு இடம்னா இந்த இடம் தாங்க. இந்த இடத்த மறுபடியும் நீங்கள் வாங்காமல் விட்டுட்டிங்கன்னா எப்பயுமே அந்த இடத்துல கிடைக்காதுங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு லொக்கேஷன் தான். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலத்துலேருந்து வரும்போது ஃபஸ்ட்டு பெட்ரோல் பங்கை தாண்டோடனே ரைட் சைடில் ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் லெஃப்ட்டில் ஒரு முண்டகம்பாடி ரோடு போகும். அதில் உள்ளே வந்து கரெக்டாக நூறு மீட்டருங்க. கரெக்டாக நூறு மீட்டர் ரைட் சைடில் ஒரு பெரிய பச்சை கலர் கேட் போட்டிருக்கும். Gatedcommunity தான். அதில் நீங்கள் உள்ளே வந்தோடனே ஃபஸ்ட்டு லெஃப்ட்டில் ஆறு ஃப்ளாட்டுங்க. ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டாக பிரிச்சிருக்கும். விலை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ஏற்காடு லேக்குக்கு பக்கத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஸ்கொயர் ஃபீட்டில் கொடுக்குற ஒரே ஃப்ளாட் இது தாங்க. ஃப்ளாட்டு சமமாக இருக்கும், ப்ளஸ் மரத்தோடு இயற்கையோடு இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்த்தா தெரியும், நான் உங்களுக்கு மாற்றி சொல்லலை. எப்படி இயற்கையாக இருக்கும், மரம் செடி கொடியோடு இருக்கும். நம்ம ஏற்காடில் ஒரு ஹிடன் ஸ்பாட்டில் ஒரு ஃப்ளாட் இருக்கிற மாதிரிங்க. மற்ற எல்லா இடத்துலையும் மரம் இருக்காது, ஃப்ளாட்டு ரொம்ப பக்கத்தில் இருக்கும், ட்ரீஸே இல்லாமல் இருக்கும். இது அப்படி கிடையாதுங்க, சமமாக இருக்குது. தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பைப் லைன் வச்சுருக்காங்க. அதுவும் நீங்கள் சைட்டில் இருக்கிறத பார்க்கலாம். ஒரு காமன் கிணறு இருக்குது. அதுலேருந்து டேங்க்கில் தண்ணி போயிட்டு தண்ணி எல்லாருக்குமே தண்ணி வசதியும் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஃபுல்லாக நாற்பது அடி ரோடுங்க. சைட்டுக்குள்ளே ஃபுல்லாக நாற்பது அடி ரோடு. இந்த ரோடு வந்து இருபத்தஞ்சு அடி ரோடுங்க. கார்னர் ஃப்ளாட்டும் அவைலபிள் இருக்குது. ஃபுல்லாக மொத்தமே ஆறே பிளாட் தாங்க. இது விட்டுட்டிங்கன்னா மறுபடியும் சான்ஸ் கிடைக்காது. ஏற்காடில் நிலம் வாங்குறதுக்கு ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டிங்க. ஃபர்தர் டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you, நன்றி.